உலகம் இறைவனின் சந்தை மடம், வருவோரும் போவோரும் தங்குமிடம். இதுவல்ல நமக்கு சொந்த இடம், அங்கே இருக்குது வேறு புதிய இடம், புதிய இடம். உலகம் இறைவனின்
சந்தை மேடம்.
ஹலோ மோகன்தாஸ், டேய் மணிகண்ட பிரபு, என்ன பாக்குறீங்க?
இல்ல நீங்க அங்க பாக்குறீங்க, நீங்க எங்க பாத்தீங்க?
பேத்தல என்னத்த பேத்த நடிக்கிறேன்டா மூதேவி.
ஓ நடிப்பா?
கரூரில் இருந்து புறப்படுவான், கொஞ்சம் களைப்பாறை இங்கே தங்கிடுவான்.
ஏன்டா கவச்சு போட்ட தவக்களை ஆட்டே என்னத்த பாக்குற?
என்னமா கீழே பாத்தீங்க?
அட நடிக்க விடுங்கடா என்னைய.
ஓ நடிப்போ, சிவாஜி கணேசன் சொன்னல.
நீ தான்டா சொன்ன.
கரூரில் இருந்து புறப்படுவான், கொஞ்சம் களைப்பாறை இங்கே தங்கிடுவான். உறவோடு உரிமையும் கொண்டாடுவான்.
ஐயா, ஐயோ கடவுளே.
அவன் ஒருவருக்கும் சொல்லாமல் ஓடிடுவான்.
உலகம் இறைவனின் சந்தை மடம்,
வருவோரும் போவோரும் தங்குமிடம். இருப்பவன் இங்கே நிலைப்பதில்லை, சென்றவன் யாரும் திரும்பவில்லை. மறுப்பவன் இதனை யாரும் இல்லை, மனதில் ஆசைகள் மட்டும் குறைவதில்லை. உலகம் இறைவனின்
சந்தை மடம், வருவோர் போவோர் தங்குமிடம்.
தொடரும் கதை ஒரு நாள் முடிந்துவிடும், அந்த தூயோன் என்று இதை காட்டிவிடும். முன்னோர்கள் நடந்தே சென்ற இடம், இதை புரிந்தாலே அறிவு தெளிந்துவிடும்.
உலகம் இறைவனின் சந்தை மடம்,
வருவோரும் போவோரும் தங்குமிடம்.
அவ்வளவுதான்டா தம்பி.
அவ்வளவுதான்ப்பா.
மனுஷ பையன் ஒரு வட்டத்துக்குள்ளதான் ஆடுறேன், பாடுறேன், ஓடுறேன், அப்புறம் சப்பக்கான உட்காந்துக்கிறேன். என்னத்துக்கு இந்த ஆட்டம் பாட்டம்? இந்த ஆட்டம் பாட்டம் என்னன்னு தெரியாம தான் இந்த சாமியார் ஆட்டம் ஓவரா இருக்கு. வரட்டும் கொய்யா, இன்னைக்கு நானும் பாக்குறேன். அவன் வரட்டும், அவனை டவுசரை கிழிக்கிறதும் சட்டையை கிழிக்கணும்னு என்னன்னு கேட்கிறேன்.
கேட்டுக்கிட்டு தான் இருந்தீங்களோ?
நானும் ஒரு சேவிட்டு பையன் நான் கேட்டுட்டு இங்கே தான் உட்காந்துருக்கேன். ஒரு படுதா தாண்டா கூட. நான் பத்து கிலோமீட்டருக்கு அங்கிட்டா இருக்கேன். ஒரு நியாய தர்மம் வேண்டாம்.
எப்படி வாடா போடா டட்ட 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 டட்ட.
டாடா கம்பெனி ஓனர் ஓனர் தவறு வரட்டு. ஒரு பிடி பிடிச்சி விடுறேன் இன்னைக்கு, ஒரு பிடி பிடிச்சி விடுறேன் இன்னைக்கு.
என்னப்பா பாவம் உண்மையிலுமே அப்பா உண்மையிலே சொன்னார் அவரு.
என்ன
நாடகம் நேற்று எங்கேயோ ரொம்ப தூரம் போனார் போல இருக்கு, உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குதுன்னு சொன்னாப்ல. நல்லா பிடிச்சி விடுங்க.
ஆ
ஒரு புடி இந்த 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 பையனுக்கும் பிடிக்கும்.
ஏண்டா நான் என்ன குற்றாலத்துல என்ன வச்சு மஜாஸ் பண்ற வேலையா பார்த்துக்கிட்டு இருக்கேன்? அந்த புடி அல்ல, கிடுக்குப்படி கிடுக்குப்படி.
ஆ ஆ ஆ
இப்ப பிடிக்கிறேன் பாரு. வீராசார்
இரண்டு மலையிலும் மோதுகிறது.
மோதி மண்டை உலக்கட்டும் மலையில மோதி
ஆளுக்கும் உயரத்திற்கும் தோற்றத்திற்கும் இந்த இடத்திற்கு வந்ததற்கு சம்பந்தமே கிடையாது.
எல்லாம் சம்பந்தத்தோட தான்.
இவ்விடத்தில் உமக்கு என்ன வேலை?
கண்ணை குத்திப்படாதையா, ஏற்கனவே அரை பார்வையில தான் வண்டி ஓடிட்டு இருக்கு. பிரைட் அடிச்சாங்கன்னா சுத்தமா தெரியுது இல்லை. இந்த நேரத்துல நாய் ஓடுறதும் தெரியல, மனுஷன் போறதும் தெரியல. பள்ளத்துல இறக்க தெரிஞ்ச.
எவ்விடத்தில் உமக்கு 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 என்ன வேலை என்று கேட்டீங்கன்னா,
டேய் மணிகண்ட பிரபே, யாரு அந்த உமுக்கு ஓம்புக்கு பார்ட்டி வந்திருக்காப்லையா?
டாடி அந்த பையன் லீவு டாடி.
ஒரு நாள் அவன் டியூட்டி பாரு.
நீர் வர்ற காரணம் குருமையா,
அது தண்ணி நிறைய குடிச்சா வரத்தங்கி
நீர் கடுப்பாக பேசுகிறேன்.
சுண்ணாம்பு தடவைக்குங்க, நீர் கடுப்புக்கு நல்லது.
எதுல ஏய் எதுல நீ கேட்கிறேன்ல,
அதுலதான் பெருவரல்ல,
கடுப்பது எங்கு?
அது மேலே
தடவுவது கீழே தடவினால் மேலே எப்படியா நிற்கும்?
கீழே எங்க தடவுனாலும் டம்முன்னு நிற்க. தடவுற விதம் தான், அப்படியே வருடி விடணும் பூவாட்ட.
செப்புமையா.
நான் ஐயா சப்பரம், அதுக்கு ஆள் வருவாங்க தனியா. நானேவா எல்லாம் செய்ய முடியும்.
சம்பளம்.
செந்தமிழிலே செப்புமையா என்று சொன்னேன்.
செந்தமிழ், தேர்ந்தமிழ், பைந்தமிழ், கடந்தமிழ், முத்தமிழ் அத்தனை தமிழ்
நமக்கு தெரியும்.
ஓ தெரியுமோ?
ஓ தெரியும்.
ஏய் ஓ தெரியுமோ?
போகாது, அவ்வளவு லாங் போகாது. ஓ தெரியும், அவ்வளவுதான். ம் அங்கனக்குள்ளே ஓ தெரியும், ஓ தெரியும், அவ்வளோ.
செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் எங்கள் தந்தையர் நாடென்னும் ஒரு சக்தி.
இன்ப தேன் வந்து பாகியது காட்டினிலே, ஆடலும் பேச்சினிலே சக்தி பிறக்குது மூச்சு நிலை என்றார்.
பார்த்தீர்களா?
பார்த்தேன்.
தமிழை பேசும் பொழுது தனி சக்தி பிறக்க வேண்டும், அவன் தான் தமிழன் என்று சொன்ன.
ம் பிறக்கணும் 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 பிறக்கலைன்னு அது ஒன்றும் செய்ய முடியாது.
ஆமா, எப்படி இதெல்லாம்
ஆ படிப்பு.
சிறப்பு.
நன்றி.
யாம் அறிந்த மொழிகளிலே
தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்ற பாரதி அழகா.
எத்தனை மொழிகள் இருக்கட்டும் ஐயா, தமிழ் மொழி போல் ஒரு இனிதான மொழி எங்கும் இருக்கிறதோ இரு. ஆமா, எப்படி இதெல்லாம் சிறப்பு.
நன்றி. பெருங்காயம் போடல போல.
தமிழ் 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 என்று சொன்னாரே,
அமிழ்ந்து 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 என்று ஒலிக்குமாம் இந்த தமிழ்.
பாத்தீங்களா பாத்தீங்களா பாத்தியா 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 பாத்தியா.
பார்த்து பார்த்து பார்த்தேன்.
தமிழுக்குள்ளே அமிழ்ந்திருக்கிறது ஐயா, அமிழ்ந்திருக்கிறது.
ஆமாய்யா,
ஆமா, எப்படி இதெல்லாம் சிறப்பு.
நன்றி. அடப்பா,
படித்தேன் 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 என்று சொன்னால்
படி தேனி காதிலே ஊற்றியது போல் இருக்குமாம் இந்த.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
தேன் போல் தித்திக்கும் தமிழ் மொழி ஐயா.
ஆமையா,
எப்படி இதெல்லாம்
படிப்பு.
சிறப்பு. நன்றி. உயிரெழுத்து, மெய் எழுத்து, ஆயுதெழுத்து,
போயிடுச்சு. பன்னெண்டு பதினெட்டு
ஒன்று இருநூற்றி பதினாறு இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை கொண்டது இந்த தமிழ்.
உயிர்மெய் எழுத்து, மொத்த எழுத்துக்களை கூட்டினால் இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை வைத்து இந்த தமிழ் மொழியின் நாவிலே தாண்டவமாட செய்திருக்கின்றார்கள்.
விளையாண்டுருக்காங்க.
அந்த அளவிற்கு தமிழ் மொழி சிறப்பான்மையாம் அறிவோம் தாங்களும் அறிந்திருக்கின்ற என்பதை உணர்ந்தேன்.
ஆ ஆமா, இது
அப்படிப்பட்ட தாங்களை இந்த இடத்திலே சந்திக்க வாய்ப்பினை இறைவனுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றான் என்றான்.
நான் ஒன்று
என்ன காரணம்?
என்ன காரணம்?
தாங்களோடு யாம் உரையாட வேண்டும், எம்மோடு நாங்கள் உரையாட வேண்டும்.
அந்த
இந்த இருவருடைய உரையாடல் ஒரு தேடுதல் இருக்க வேண்டும் என்ற ஒரே காரணம் உமது சந்திப்பையும் எமது சந்திப்பையும் இந்த திருச்சபையிலே மிகப்பெரிய சந்திப்பாக இருக்க வேண்டும் என்று அவரது ஒவ்வொருத்தரும் தேடி
எதற்க அந்த எதுக்கு அது போல
போலும் போலும் போட்டுக்கிட்டு ரொம்ப ஆத்தப்படாது சரியா? ஏதோ ஒரு நாலு வார்த்தை இலக்கணமா பேசுங்கன்னாக்கா இப்படியா போட்டுக்கிட்டு கொள்றது ஆளை. நடைமுறைக்கு வந்துடணும். ஐயா தம்பி நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, எப்படி இருக்க, ஏன் இப்படி வந்திருக்க, அப்படி வந்துடணும். அதை விட்டு போட்டு நான் தங்களோடு உரையாடி கொண்டிருக்கிற வேலையில இரவு ஏன் ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்த படம் மாதிரி இருக்கிற ஆளும் தூங்குறதுக்கா? சும்மா நார்மலா பேசுங்க. இப்ப
வேண்டாம் ஐயா,
வேண்டாம்னு அப்படியா?
ஒரு மனிதனுடைய தத்துவத்தை உணர்த்துவது தமிழ்.
ஆமா, பெரிய தத்துவம் மயிர புடுங்கின தத்துவம் நான் பார்க்காத தத்துவம் போட்டு ஒரு குத்தும் டென்ஷன் ஆகும்.
என்னையா இது? இதுவரையிலும் நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்திக் கொண்டிருந்த தாங்களுடைய நாவா அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறீரே.
எல்லாம் நாகரிகம் இதான்.
எது நாகரிகம்? மயிர் என்று கூறுவது நாகரிகமா?
அப்புறம் மயிறு மயிர்னு சொல்லாம கயிறுன்னு சொல்லுவாங்க.
அதை ரோமம் என்று கூறியிருக்கிறார்கள், அதை கூந்தல் என்று கூறியிருக்கிறார்கள், அதை போய் மயிர் என்று அநாகரிகப்படுத்துகிறீரே, எந்த வகையிலே நியாயம் என்று கூறுவீர்கள்?
ஏய்யா, இதுக்காக முடிவெற்ற கடையில் போய் உட்காந்துக்கிட்டு என் கூந்தலை சீர் செய்யுங்கள், என் ரோமத்தை ஒழுங்குபடுத்துங்கள் அப்படியே சொல்லுவாங்க. மயத்தை வெட்டி விடுறேன்னா வெட்டி விட்டு போறேன். பள்ளிக்கூடத்திலே நமக்கு பிடிக்காத இந்த தமிழ் வாத்தியார் ஒரு ஆள் தான். ஐயான் கொய்யான் ஆளை கொல்லுவேன். கல் கல் எடுத்துட்டு மண்டையை பொழந்தே விட்டுருக்கேன். அதே மாதிரி கல் எடுத்துட்டு மண்டையை பொழந்து விட்டுருவேன். ஞாபகத்தில் வச்சு பேசுங்க சொல்லி
கல் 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 என்றால் என்ன தெரியுமா? படி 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 என்றால் அர்த்தம். தாங்கள் ஆசான் என்ன உணர்த்தி இருக்கிறார் தெரியுமா?
என்ன?
கல்லாமை உலகிலே யாரும் இருக்கக்கூடாது என்பதை உணர்த்தி இருக்கிறார். தாங்கள் ஆசான் தாங்களை கற்க சொல்லியிருக்கிறார் ஐயா.
ஆனா போட்டுக்கிட்டு நக்கா சொல்லியிருக்காங்க.
நக்க சொன்ன நக்க சொன்ன
நக்கத்தான் சொன்னேன், நக்கத்தாயா சொன்ன.
நக்க சொன்னான்னு சொல்லு. எனக்கு நக்கி நடராஜன் மட்டுமே நினைவூட்டுகிறது. அவர் தான் ஆடும் பொழுது குண்டலம் கிளண்டு கீழே விழுந்தது. நாவா நக்கி எடுத்தானே நக்கி நடராஜன் காரணமாக இருந்தது ஐயா.
நடராஜ நக்குனா நாகராஜ நக்குனா நமக்கு
நாகராஜன் நாகராஜன் சொன்னேன், எனக்கு சிவனுடைய கழுத்தினுடைய பாம்பு மட்டும்தான் எனக்கு நினைவூட்டுகிறது இந்த இடத்துல.
ஆமா பாம்பு அப்புறம் முடிச்சுடுவோம்.
ஊ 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 என்று சொன்ன ஓம் என்ற பிரணவ மந்திரத்துக்கு ஊ என்ற இடத்தை பிந்து நாத குருவர் சேர்த்தது மட்டும்தான் எனக்கு நினைவூட்டுகிறது இந்த இடத்திலே.
தம்பி பெருமாள், நான் ஒரு டைப்பான ஆளு, பட்டுன்னு அடிச்சுவிடுவேன்.
என்ன அதுக்கு என்ன அடி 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 என்று சொன்னே எனக்கு திருவள்ளுவர் மட்டுமே நினைவூட்டுகிறது.
ஆ ஆ ஏன்
அவர்தான் ஒன்னே முக்கால் அடியில் எழுதுகிறார்.
திருவள்ளுவருக்கு ஒன்னே முக்கால் அடி இருந்துச்சு. அது போய் பிடிச்சி பார்த்தாரு. அதை போய் அரை அடி வச்சுக்கிட்டு அவதிப்படுறாங்க.
அரையடி அரையடி சொன்ன எனக்கு லட்சுமணன் மட்டுமே நினைவூட்டுகிறது.
அவ்வளவுதான் அவனுக்கு அவ்வளவுதான்.
அவர்தான் வனத்திலே சீதை விட்டு வரும்போது கோட்டை போட்டானே அடி எடுத்து வைக்க கூடாது என்பது மட்டும்தானே.
பேசினா
இந்த விரலை பார்த்தோனே எனக்கு கர்ணனை மட்டுமே நினைவூட்டுகிறது.
ஹலோ
கர்ணன் தான் சொன்ன அதோ அன்னச்சத்திரமைக்கு இந்த விரலை காட்டினான். ஆகா, வாயை புத்தோனே எனக்கு வாரியை மட்டும்தான் எனக்கு நினைவூட்டுகிறது.
ஆட கடவுளே,
ஆகா, இழகை வித்தோனே எனக்கு லிங்கம் மட்டுமே நினைவூட்டுகிறது.
ஆடையா
ஆகா, பின்னே புத்தோனே முன்னையும் புத்தினான் பின்னையும் புத்து.
அப்பா,
ஆகா, ஓடுவதை பார்த்தோனே ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நான்.
ஆட ஓடலையா, வந்துட்டேயா ஒடியா.
ஆகா, தாங்கள் அழுவதை பார்த்தோனே எனக்கு திரௌபதி மட்டுமே நினைவூட்டு.
சிரிக்கிறேன் அழுகல.
சிரித்த பார்த்தோனே எனக்கு ராவணேஸ்வரர் மட்டுமே நினைவூட்டுகிறான். அவன் நான் பத்து கரைகள் ஒரு தூக்க நினைக்க சிவபெருமான் கட்டை வளர்ந்து ஆதிபராசக்தியோட நவவிழிகள் பிறக்க நவவிழிகள் சூரமனை பார்க்க பார்த்தோனே கற்பம் தரிக்க கற்பம் தரித்தோன் ஆதிபராசக்தியர் சாபம் கொடுக்க நூறு வருஷம் கழிச்சு பிள்ளை பிறக்க.
சரி சரி சரி, புள்ள பிறக்கும், புள்ள பிறக்கும், ஒன்றும் பயப்பட வேணாம், புள்ள பிறந்துடும். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, மெதுவா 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 மெதுவா. அது பச்சை மருந்து ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு வெறும் வகத்தில் காலையில் காலைல சாப்பிட்டா சரியா. அந்த மூலம் வெளியே வந்துட்டாலே அப்படி பேச சொல்லும். ஆரம்ப கண்டிஷனாக இருந்தா கர்ணக்கிழங்கு லேகியத்திலே சரி பண்ணலாம். கொஞ்சம் முத்திருச்சுன்னா துத்தி இலை இல்லை, துத்தி இலை அதை விளக்கெண்ணில் வதக்கிட்டு இளவஞ்சூடா வெள்ளை துணியில வச்சு நறுக்குன்னு கட்டிட்டோம்னா சரியாயிரும். பையன் முள்ள அவ்வளோதான், அப்படி அவ்வளோதான் ராஜா, அவ்வளோதான், அவ்வளோ. ஒன்றும் பண்ண ஒன்றும் பண்ண ஒன்றும் பண்ண உள்ள போயிடுச்சா? லேசா அப்படி நகட்டி கொடுத்தா போயிடும். அது அது உரப்பு சாப்பிடக்கூடாது. ஏன் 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 டீ சாப்பிடல?
எனக்கு அக்கிவானை மட்டுமே நினைவூட்டுகிறது. ஏனென்றால் பழனிக்கு முதல்ல திரு ஆவினன்குடி பேரு. ஏன் திரு ஆவினன்குடி பேரு? திரு என்றால் மகாலட்சுமி, ஆ என்றால் பசு, என்னென்றால் சூரியன், கு என்றால் பூமாதேவி, தீ என்றால் அக்னி பகவான். ஐவரும் குடிகொண்ட இனிமை திரு ஆவினன்குடி. முருகப்பெருமான் பழத்திற்கு கோதுனா பழனி. அப்ப டீ என்றால் எனக்கு அக்கினி பகவானை மட்டும். ஆகா, நீங்க உட்கார்ந்த பார்த்தோனே எனக்கு கும்ப
அட உட்கார்லையா, எந்திரிச்சிட்டேயா, எந்திரிச்சிட்டேயா அப்படியா?
கும்பகர்ணனை மட்டுமே.
உட்கார்ந்தா வசனம், எந்திரிச்சா வசனம், படுத்தா வசனம், நின்றா வசனம், இதெல்லாம் கேட்க ஒரு நாதி இல்லை. கடவுளே.
கடவுள் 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 என்று சொல்லி நமக்குள் கடவுள் இருக்கிறான். அதை கடந்து செல்வன் மனிதன். அப்ப கடவுள் என்றால் எனக்கு மனிதர்கள் மட்டும்தான் எனக்கு நினைவூட்டுகிறது இந்த இடத்திலே.
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ சொன்னே எனக்கு யமனை மட்டுமே நினைவுறுது. யமனுடைய அருகில் நான் ஐயோ இருக்கிறார். ஐயோ என்ற வார்த்தை யாருமே பயன்படுத்தக்கூடாது என்பது மட்டும்தான் எனக்கு இந்த இடத்திலே நினைவூட்டுகிறது என்பதை உணர்த்துகிறேன்.
ஆத்தே, ஏயா உன் குண்டி இழியறதுக்கு வழி பண்ண என் குண்டியை கிழிக்க தெரிஞ்ச ஐயா அந்நேரம்.
நெஞ்சு வலிக்குது.
நெஞ்சு நெஞ்சு என்று சொன்னேன். நெஞ்சில அடக்கியா மகாலட்சுமி மகாலட்சுமி இதய தாமரை குஞ்சு காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பார்களே.
ஆமா, குஞ்சுல அடக்கிறேன்.
இந்த கோழி நினைக்குமா உன் குஞ்சு பெரிதா என் குஞ்சு பெரிதா, எந்த குஞ்சானாலும் இறை விட்டவன் நினைக்குமா?
தெய்வமே, உன் குஞ்சு வருஜா என் குஞ்சு வருஜான்னு பாக்குறதுக்கு நேரம் ஐயா. ரெண்டு குஞ்சுக்கும் வேலை இல்லாம கிடக்கு ஐயா.
ஏய் பெரிய ஆளுன்னு சொன்னார்.
ஐயோ, அந்த ஏரியாக்கே போய் நான் ஏழு மாசம் ஆச்சியா, கண்ணுல காட்ட மாட்டேங்கிறாங்க சாமி.
இனிமே நீ வாழ்நாள்ல பார்க்கவே முடியாதியா.
அப்படி சொல்லாதீங்க, உங்க வாயில நல்ல வார்த்தை சொல்லுங்க சாமி.
ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்து பாருங்கய்யா.
அப்பா நல்லது சாமி, உங்க வாக்கு பழிக்கட்டும் ஐயா.
சரி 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 நல்லா இருக்கும். ஏய் என்ன வருது என்ன வருது? இந்த பொட்டிக்காரர் சொன்னார் பயங்கரமா பேச, வாயை திறந்து ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிற. புராணம் பேசுறேன், இதிகாசம் பேசுறேன், இலக்கியம் பேசுறேன், கோவிலை பத்தி பேசுறேன், ஒரு வார்த்தை வாயை திறந்து பேச மாட்டேங்கிற.
இப்படி பேசினா எவன் பேசுவியா?
என்ன
பேச விட்டா தனியா ஆன்னு வாசனா ஊன்னு வாசனம்னா எவன் பேசுவியா?
ஊ என்றால் விடாக
தானியா சொன்னேன். தொண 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 தொண
துண துண துணை என்று ஒரு மகா என்ன பயங்கரமா பேசி கிழிச்சு சொன்னாரு.
பேச்சுன பாடு பேசியா பேசுற பேசி பார்ப்பேன்.
என்ன பேசியா கீசன்.
பெரிய பேசக்கூடாதுன்னு பொறுமையா இருக்கேன். நான் பேச ஆரம்பிச்சேனாக்கா வாயை திறக்க விட மாட்டேன். இல்ல பாத்துக்கிறோமா?
ராவணன் ராமன் எதிர்த்தா ராவணன், ராவணன் எதிர்த்தா ராமன், என்ன அதப்படி அவனு போய் அடிக்கிறதுக்கு காரணமா இருந்தவனே நான் தான். நவக்கிரகங்களை குப்புறப்பட்டு ஏறாங்க ஒண்ணு அப்படி ஏறு
நவ கிரகங்களையும் குப்பரை போட்டு படிக்கட்டா ஏறி போகின்ற ஓரத்துல ராவணா ஏ ஒரியா என்ன பெரிய ஆட்சியை செஞ்சு விட்டேன்.
ஏய்
அவன் சனி பகவானை மட்டும் மல்லாக்கா போட்டு ஏறான்னு சொன்னீங்க. உங்க பேச்சை நம்பி இழிச்சா போய் அவனை மல்லாக்கா போட்டு ஏறுனா ஒவ்வொரு கிரகங்களுக்கும் பார்வை அவனுடைய பார்வையில இருக்கிறது.
சனியன் பிடித்தது.
சனி பகவான் பார்வையை நிமிர்ந்து பார்த்தான். அதனால் சனி பிடித்தான். இலங்கையும் எண்ணற்ற வீரர்களும் அழியலானார்.
ஏய் ஆமா, என்ன நான் சொல்லிக்கிட்டு நீ சொல்ற?
அதானையா? வேற என்ன
நான் சொல்லியாச்சு இல்லையா? அப்படி சொல்லியா என்ன பேசியா? நீ வாயா பேசுவேன்.
ஏய்
ஒருமைக்கு ஒரு அளவு இருக்கு. நம்மளும் பேச விட்டோம்னாக்கா நம்ம ஒரு மாதிரி நக்கலை தெரியும் போல இருக்கு.
இங்க பாரு, வேத சர்மா என்று சொல்லக்கூடிய அர்ச்சகர்.
என்ன
சிவபக்தனாகப்பட்டும் அற்ற அன்றாட சிவனுக்கு இரியா நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அன்றாட சிவபெருமானுக்கு நெற்களை தானமாக கொடுத்து கொண்டிருந்தான்.
ஆமா ஆமா, அப்பொழுது
நெல்லை தானமாக கொடுப்பதற்கு காய போட்டு வீட்டுக்கு போறான். வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள மழை பொழுது பேசிட்டு இருக்கல, தோட்ட தோட்ட பேசிட்டு இருக்கா.
மழை பொழிந்தது, மழை பொழி
மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழை பெய்யும், ஐயோ பகவானுக்கு படைக்கக்கூடிய நெல் நனைந்து விடும் என்று ஓடி வருகிறான். விழுந்த மழை துளிகள் எல்லாம் நெல்லுக்கு வேலியாக சுற்றி நின்றது. நெல்லுக்கே வேலியிட்டான். அதனால் தான் அந்த ஊருக்கு பெயர் திருநெல்வேலி.
திருநெல்வேலி.
அங்க இருக்கின்ற தெய்வத்திற்கு நெல்லையப்ப சுவாமி என்று பெயர்.
அதானியா?
ஆமையா, என்ன நான் பேசுறேன் நீ பேசுற?
வேற என்ன? எல்லாம் பேசியாச்சு இல்லையா? வரியா?
ஏய் நான் பேசுறேன் நீ பேசுனா அப்புறம் நான் எதுக்கு தான் வந்திருக்கேன்?
ஆ, அதைத்தான் கேட்கறேன். எதுக்கே வந்த? பேசாம குண்டாச்சிட்டு சோற தின்னோடு தூங்க வேண்டியதானே. நான் பாத்துக்க மாட்டேன் அந்த நாடகத்தை. எதுக்கு வந்தேன் எதுக்கு வந்தேன்? இது ஒரு பேச்சு.
இங்க பார், கலைமகள் அலைமகள் மலைமகள் முப்பது தேவையில்லா செய்ய முடியாத வேலை இரும்பு கல்.
முப்பது தேவி எடுத்து கொண்டு போய் இரும்பு கடையை கொடுத்து
நானே பேசிட்டு இருக்கேன்,
மூன்று தேவிகளும் இரும்பு கடையை கொடுத்து வறக்க முடியாது.
அப்படி
அந்த பூ உலகத்தில் வந்து அனுசயா என்ற பட்டவங்களை மூப்பரும் தேவி செய்ய முடியாது.
முப்பது தேவர் இரு.
செய்து காட்டினாலே அவர் கற்பில சிறந்தவர்கள் பேர் விட்டான். அந்த காரணம் தானே. வேற என்ன?
அதத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் இல்லையா?
நாங்க தான் சொல்லி முடிச்சிட்டோம்ல. இல்ல அஞ்சாம் கிளாஸ்ல படிச்சது.
வருவே, சீதை ஒரு மான் மீது ஆசைப்படுகிறார்.
மாரீசன் என்பவன் மாயமானாக சீதை முன்னால் விளையாடுகிறான். புரியா? இந்த மான் தான் வேணும்னு கேட்கிறா. அப்ப சீதை ராமன் சொல்றேன், இது வேணாம் அப்படி ஒரு மாதிரி தெரியுதுங்கிறா. இல்ல அதுதான் வேணுங்கிறா. விரட்டி போறான், பிடிக்கணும். பொண்டாட்டி கேட்டு அழகு இருக்கா, ஓடுறா. ஓடி போனே பானத்தை எடுத்து தொடுக்கிறான். தொடுத்த உடனே பார்த்தா மாரீசன் சுய ரூபத்தை மாற்றி சீதா அபயம் லட்சுமணா அபயம் என்று ராமனுடைய குரலை சப்தமிட்டான். சத்தத்தை கேட்ட உடனே சீதை சொல்றா, லட்சுமணா உங்க அண்ணனுக்கு ரொம்ப ஆயிப்போச்சு, போய் பாருங்கன்னு. அத்தாச்சி எங்க அண்ணனுக்கு ஒண்ணும் ஆகுது, தைரியமா இருக்கான்றா. அப்ப உங்க அண்ணன் செத்தா என்ன சேர்த்துக்கான்னு பாக்குறியாடான்னு ஒரு வார்த்தை கேட்டால, இனி நான் இங்க இருக்க மாட்டேன்னு கோட்டை போட்டு இந்த கோட்டை தோண்டி வராதீங்க அத்தாச்சின்னு சொல்லிட்டு போறான். போன நேரத்தை ராமனாகப்பட்டவன் சிவனடியார் போல வந்து பிச்சையிட்டான். பகவதி பிச்சாந்தேவின்னா அங்க நின்று பிச்சை போட போனா கோட்டை தாண்டி வான்னா தாண்டி போனா தூக்கிட்டு போனான். அதானே?
ஆமா, இதெல்லாம் நான் பேசுறதானே?
வேற என்ன? யார் வேணா பேசலாம், படிச்சால் பேசலாம்.
ஏய், நான் பேசுற போற நீ பேசியிருந்தா அப்புறம் எனக்கு என்னதானே வேலை?
அதை தாய் கிட்ட உனக்கு எதுக்கியா வேலை, என்னையா வேலை, ஏன் என்னைய போட்டு உயிர் எடுக்கிறீங்க? இதெல்லாம் கொஞ்சம் படிச்ச ஆளுகளா போடணும் என்கிட்ட. இந்த மாதிரி கத்துக்குட்டி எல்லாம் போட்டு நான் என்னத்தை சொல்ல? சரி ரைட் ஓகே, நம்மளும் தலையெழுத்து ஓட்ட வேண்டியதான். சரி தம்பி ஏதாவது ரெண்டு பேசுங்க, ஏதாவது ரெண்டு பேசுங்க. இப்போ ஆளு ஆளு ஒரு மாதிரி பாக்குறாங்க. ஏதாவது ரெண்டு பேர் வாங்கிக்கோங்க. ம் ம்
பஞ்ச பாண்டவர்கள் ஐந்து பேர் இருக்காங்க.
அஞ்சு பேர் தான் மஞ்சாவோட தெரியும். தர்ம பீமர் நகர் அர்ஜுன சகாதேவ அதானே வேற.
ஆமா, அதத்தான் நான் பேசி நீ எதுக்கா பேசுற?
அது யாரு பேசுனா பஞ்ச பாடுறா வந்தாயா? சரி சொல்லியா சொல்லியா சொல்லு. சரி ஏதாவது பேர் வாங்கி தொலையா. ம் ம் ஆமா
அப்ப நான் சொல்றதே நீ சொல்லிக்கிட்டு இருக்க, அப்புறம் நான் எதை பேச முடியும்? எந்த புத்தகத்தை தானே?
அப்படி பேசணும் யா. சும்மா வாய் பேச அரியர்னா லாக் பண்ண நிப்பாட்டணும். சும்மா பேசுற பிரயோஜனம் இல்ல, என்னை பேச விடாம நிப்பாட்டணும். அதுதான் பெருமாள் ராஜ்னா ஒரு பேரு. சும்மா பெத்த பெருமாள் பெத்த பெருமாள் சொல்லிட்டு தர்றதா?
ஐந்தொழிலுக்கு சொந்தக்காரர் நீயே பேச.
சிவபெருமானாக அதான். சரி சரி
ஐந்தொழிலுக்கு சொந்தவர் சிவபெருமான்.
சரி சரி பேசு.
சிவனுடைய வலது பாகத்திலே பிறந்தவன் பிரம்மன், இடது பாகத்திலே பிறந்தவன் மகாவிஷ்ணு.
வாச வாச.
அப்படி பிறக்கும் பொழுது சிவன் தோன்றி மகாவிஷ்ணுவை சொல்கிறார், மகாவிஷ்ணு அவர்களே, இன்றிருந்து பிரம்மன் முதற்கொண்டு அனைத்து ஜீவராசியை நீயே படைப்பாயாக.
ம் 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 எப்படி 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 எப்படி? பிரம்மன் உள்பட.
அனைத்து ஜீவராசி நீயே படைப்பாய.
இப்ப படைக்கிறவன் பிரம்மன் நம்ம சொல்றோம். பிரம்மன் உள்பட நீயே படைப்பாயாகன்னு யார்கிட்ட சொல்றாரு?
மகாவிஷ்ணு கொடுக்கிறார்.
சவாஸ்.
அப்படி மகாவிஷ்ணு கொடுத்த உடனே மகாவிஷ்ணு பிரம்மனுக்கு சண்டை. என்ன சண்டை?
ம் என்னன்னு ஆ சட்டை விடுங்க.
நான் தான் படைப்பு தொழில் சொந்தக்காரன், மகாவிஷ்ணு எனக்கு தான் படைப்பு தொழில் கொடுத்திருக்கார்.
டிபார்ட்மெண்ட் எனக்கு, டிபார்ட்மெண்ட் உனக்கு.
அப்ப பிரம்மனுடைய வயிற்றுக்குள்ள உள்ள போயிட்டு மகாவிஷ்ணு வெளியில வந்துட்டார்.
வந்துட்டாப்ல
மகாவிஷ்ணுக்குள்ள பிரம்மன் போனார், அனைத்து துவாரங்களையும் அடைத்து விட்டார்.
ஓட்டை புறம் அடிச்சு விட்டேன், வெளியே வர முடியல.
ஆமா, அப்பதான் கீழே தாமரை தொப்புள் இருந்து உந்தி கமலத்திலிருந்து தாமரை மலரிலிருந்து பிரம்மனை தோற்றுவிக்கப்படுகிறார்.
உந்தி கமலத்துல
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம்
ம் மறந்து வச்சா?
சரி, ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரலும் சொல்லிட்டேன். எனக்கு நான் கதையை ஆரம்பிச்சா நீ முழுசா முடிக்கிறியே, எனக்கு என்ன பெரிய ஆச்சரியமா இருக்குது.
அதுக்கு இல்ல, பாவமா கிடைக்குது, ஒன்னாவது சொல்லட்டும்னு பேசாம இருந்தேன்.
எனக்கு தெரிஞ்சவரை நான் சொல்லிட்டேன். இல்ல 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 பரவாயில்ல, இல்ல இல்ல பரவாயில்ல பரவாயில்ல, அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
அதுவும் பாதியில போச்சா? ஐயே,
நான் கதையை ஆரம்பிப்பேன், நீ என்ன முடிச்சுக்கிற, அது ஒண்ணும் பிரச்சனை இல்லப்பா.
ஊர்ல அசிங்கமா சரி, இது வரைக்கும் நல்ல பேர் எடுத்துக்க.
அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல. அட இரியா, நான் சொல்ற கேளியா.
ஏன் பாவம் என்ன காதுக்குள்ள கூட சொல்லி சொல்லியாங்க.
இல்ல பரவாயில்ல. இல்லையா, நீ காதுல சொல்ல, நீ மயக்கிற சொல்லியா.
பாவம் பாவம் என்ன
ஆனா அங்க போயா, அதாவது என்ன பாடுறேன்னு எனக்கு தெரியும் ஐயா.
அட
எனக்கு தெரிஞ்ச கதை பூராமே நீ படிச்சு வச்சிருக்கிற. இந்த கதையை நான் பாதி சொல்லிட்டேன், மீதி நீ சொல்லியா.
ஏ, இது தெரியுமா தெரியாத?
எனக்கு தெரிஞ்சாத்தே நான் சொல்லிருப்பேன்.
அப்புறம் எதுக்கு அதை ஆரம்பிச்ச? தெரியல, பேசாம இருக்க வேண்டியதானே.
உன்னை நம்பிட்டே ஆரம்பிச்சேன். ஏன்னா நீ கதையத்தை நான் ஆரம்பிச்சா நீ முடிக்கிற இல்ல.
கடவுள், இப்படியே இருக்கலாமா? என்ன எல்லா நேரத்துல அப்படி இருக்கக்கூடாது.
திருநெல்வேலிங்கிறதுக்கு நெல்லக்காய்
நான் இப்போ படப்புன்னு சொல்லாம விட்டுட்டேனாக்கா மாட்டிக்கிறீங்களா? என்ன என்ன
இல்ல பரவாயில்ல பரவாயில்ல. இல்லப்பா நீ நல்ல நீ இல்ல சாமி, நீ மீதியை சொல்லு.
என்னது?
இந்த கதை பாதி கதையை நான் சொல்லிட்டேன்.
யார் பிரம்மை வந்து படைக்கிறதுல இருக்கு, இது வர்ற அதானே
மீதி கதை என்ன சொல்லு.
தெரியும். சத்தியமா தெரியுமா தெரியாது?
தெரிஞ்சாத்த என்னன்னு சொல்லிப்பில்ல. எனக்கு பாதி கதை தெரியும், தெரியாதுப்பா.
நீ தமாஷ் பண்ணக்கூடாது.
நான் இல்ல, நீ தான் பண்ணிக்கிட்டு இருக்க, சொல்லு.
என்ன சும்மா சத்தியமா?
சத்தியமா தெரியாது. தெரியாதுயா, உண்மையா சத்தியமா தெரியாது.
கடவுளை, இப்படி போய் இந்த பிள்ளை மாட்டிக்கணும். நல்ல வேலையா போச்சு. நான் வந்தா கட்டி சரியா போச்சு. வேற ஒன்றும் என்ன சொன்னீங்க
என்ன பண்றது சொல்லு சொல்லு.
தெரியாது.
தெரியாது,
சரி, தெரியாத ஆளுகளுக்கு அதை சொன்னாலும் புரியாது.
நீயே சொல்லு.
வேற கதை பேசுவோம்.
அப்படியா? எனக்கு கதை தெரியுமியா?
அப்புறம் என்ன சாமி, ரெண்டு பேருக்குமே தெரியுது, அதை ஏன் போட்டு பேசிட்டு வேற ஏதாவது பேசுவோம்.
டேய், எனக்கு பாதி கதை தெரியும், மீதியை சொல்லு.
ஏதாவது எனக்கு மீதி கதை தெரியும், பாதி வரவே இல்லை. என்ன?
சரி, அப்படி மறுபடியும் சிவன் தோன்றி பிரம்மார்த்தை கொடுக்கிறார். பிரம்மா உனக்கு படிப்பு தெரியும், மகாவிஷ்ணு உனக்கு காத்த தெரியும், எனக்கு அழித்த தெரியும்.
ஆ பிரிச்சாச்சு.
அதே மாதிரி பிரம்மன் படைக்கிறார், மகாவிஷ்ணு காக்கிறார், சிவன் அழிக்கிறார். இது விளக்கமா நடந்துகிட்டு இருக்கு. அப்படியே நடந்துட்டு பிரம்மன் படைக்கிறான் படைக்கிறான். ஒரு குறிப்பிட்ட காலம் வரலும் படைக்கிறான். குறிப்பிட்ட காலம் படிச்சதுக்கு அப்புறம் பிரம்மன் செத்துடுறேன். பிரம்மன் எத்தனை ஆண்டு காலங்கள் படித்தான், எத்தனை ஆண்டு காலத்துக்கு அப்புறம் செத்தான், அது எத்தனாவது வருஷம் சொல்லு.
ஓ சபாஷ், கைவிடுங்க.
ம் சந்தோஷம் சொல்லு.
உண்மையிலே நான் உங்களை பாராட்டுறேன், மனசார பாராட்டுறேன். ஏன்னா நான் கூட என்னமோ நினைச்சேன், எப்போ ஐந்தொழிலுக்கும் வித்தகன் சிவன் சொன்னீங்களோ அப்பவே கொஞ்சம் விஷயம் இருக்குங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ ஆ
ஏன்னா முதல்ல ஐந்தொழிலையும் முதல்ல ஒரே ஆளை பார்த்தவன் சிவன்.
சரி, சிவன் தான்.
அப்புறம் தான் டிபார்ட்மெண்ட் பிரிக்கிறாங்க.
ஆமா.
அதுல அப்புறம் படைக்கும் தொழில் பிரம்மனுக்கும், காக்கிற தொழில் நம்ம பெருமாளுக்கும், அழிக்கிற தொழில் அவர் எடுத்துக்கிட்டாங்க.
ஆ
இதுல என்ன ஒரு விஷயம் அவர் சொல்லுமா நீங்க கவனிச்சிருப்பீங்க, பிரம்மன் கொஞ்ச நாள் படைச்சான், பிரம்மன் செத்துட்டான்னாரு.
ஆ ம்
சாவுங்கிறது மனிதனுக்குத்தான் நம்ம நினைச்சோம், தெய்வங்களுக்கும் இறப்பு உண்டு.
தெய்வங்களுக்கு உண்டு.
அது இறப்பு எப்படின்னா, குறிப்பிட்ட காலத்துல அந்த பிரம்மா மறைஞ்சிருவார், அடுத்து இன்னொரு பிரம்மா வருவான்.
இதுதான் கணக்கு. ஔவையாரே உலகத்துல ஒரு ஔவையார் இல்லை, பல ஔவையார் இருக்கின்றான்.
ஆமா, பிறந்து பிறந்து தோன்றுகிறார்கள், இறந்து இறந்து.
அப்படி இருக்கு. அது மாதிரி இதை நீங்க எப்ப தொட்டு பேசுனீங்களோ நீங்க பிரபஞ்ச உற்பத்தி படிச்சிருக்கீங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமா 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 ஆமா, நன்றி நன்றி.
சரியா? இது பிரபஞ்ச உற்பத்தியில தான் இருக்குன்னு நான் சொல்றேன்னா இப்ப இந்த கதை தெரியாம சொல்லுவேனா?
தெரிஞ்சிருக்கும்ல, அதனாலதான் சொல்லுங்க.
சரி, இப்ப உங்களுக்கு என்ன தெரியணும்?
எத்தனாவது வருஷத்துல சாகுறேன்?
இவ்வளவுதானே, ஒன்றும் பெரிய மேட்ரு கிடையாது.
ஆமா, மொத்தம் எப்ப செத்த சொல்லுங்க சொல்லுங்க.
கேட்டதுனால சொல்றேன். அதாவது மூணு பேரும் தொழிலை பிரிச்சுக்கிறாங்க.
ஆ
அப்போ படைக்கும் தொழில் பிரம்மா கொடுத்த உடனே தனிமையில அமர்ந்து பிரணவ மந்திரத்தை அடிப்படையாக கொண்டு பிண்டங்களை படைச்சு போட்டு படைக்க ஆரம்பிக்கிறான்.
படைக்கிறார். ம்
படைச்சுக்கிட்டே வர்றான்.
ஆ
கொஞ்ச நாள் போகுது, அப்படியே படைச்சுக்கிட்டே வர்றான்.
ஆ ஆ
சக்தி இழந்துறான்.
இழந்துடுறேன், உடம்புல உள்ள சக்தியெல்லாம் இழந்துடுறேன்.
இழந்துட்டு இழந்துறான்.
ஆ ஆ
அப்புறம் இன்னொரு பிரம்மா தோற்றம்.
உற்பத்தி ஆகிறார், அது தெரியும்.
இந்த ரெண்டாவது பிரம்மா தோன்றான் பார்த்தீங்களா, அதுக்கு மொதல் நிமிஷம் வரைக்குமே இந்த பிரம்மா தான் படைக்கிறான்.
ஆமா, என்னையா சொல்ல வர்ற?
என்ன?
இன்னொரு பிரம்மா நான் வந்ததை பத்தி பேசவே இல்லை.
சரி,
அடுத்த பிரம்மா பிறந்த கேட்கல, செத்தா இல்ல. அவன் எப்ப செத்தா? எத்தனாவது வருஷத்துல செத்தா?
ஓ அதுதான் தலைவா நீங்க சொல்றது புரியுது.
எத்தனாவது வருஷம் படிச்ச படிச்சான்?
அவன் எப்ப செத்தாங்க,
ஆமா ஆமா ஆ ஆமா.
அதாவது படைச்சுக்கிட்டே வர்றேன். அதை படைச்சுக்கிட்டே கொஞ்ச காலம் வரும்பொழுது உடம்புல சக்தியை வந்து இறக்க போறான்.
ம் ஆ
அப்ப இன்னொரு பிரம்மா தோன்றான்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த தோன்ற முதல் நிமிஷத்துலதான் இவன் சாகுறான்.
ஆமா. ஏய், என்ன கிறுக்கனா நீ?
புரியுதா இல்லையா? என்ன
நான் என்ன கேட்கிறேன் புரியுதா? மொத்தம் எத்தனை வருஷம் அவன் படிச்சா, எப்பயா செத்தா?
விளங்கலையா சொல்றது?
நீ தான்டா புரியாம இருக்க.
இந்தா அந்த பக்கம் முடிங்க, முடிங்க, விஷயம் இருக்கு உங்களுக்கு தெரியத்தான் சொல்றேன்.
என்ன இத கூட நிப்பாட்ட முடியல நீ எங்கிட்டு?
அந்த பக்கம் முடிங்க. ஆஹ் முடிச்சிட்டீங்களா? ஏறுங்க, கீழே விடக்கூடாது. ஏறுங்க, ஒரு அடையாளத்தை சொல்றேன். இந்த இந்த இடம் இருக்குல்ல, இதை இதை கணக்கு வச்சுக்கோங்க.
இந்த
ஆ போடு ஓட்டிங்களா? அந்த இடம் தான். இங்கதான் படைக்க ஆரம்பிக்கிறான் பிரம்மன். புரியுதா? இப்படியே வர்றேன், படைச்சுக்கிட்டே வர்றேன், இப்படியே வர்றேன், இப்படியே இங்க நான் வந்தோடனே செத்துறேன். இங்க அந்த பிரம்ம தோன்றேன். புரியுதா?
ஏய் சாட்டி நடிச்சுக்கிறேன். ஏய், இங்க செத்தியா இல்ல? இங்க பிறந்தவன் நான் கேட்கல, செத்தியா இல்ல? இவன் எப்ப செத்தியா?
அதான் பாசு. ஏறுங்க, இங்கே ஆரம்பி.
வாழ்க பல்லாண்டு. நான் தலைவியமாய் பார்க்கணும், உடனே அழைத்து வாருங்கள்.
அவங்கள கூப்பிடுங்க. வள்ளியம்மா
இதுக்கு எதுக்குடி அரை மணி நேரமா வேஷம் போட்டு இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு வந்த? தங்கச்சி தங்கச்சி நானும் இப்போ உங்கச்சி.
முருகனை பார்க்கணுங்க.
கரிச காட்டு பெண்ணே என்னவனை கண்டாயோ?
கரிச காட்டு பெண்ணே என்னவனை கண்டாயா? கவிதை பேசும் கண்ணே என்னவனை கண்டாயா? உன் இருவிழி நடுவிலே இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா? உன் இருதய நரம்பினை அறுத்தவன்.
வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன். நீங்க ரெண்டு பேரும் சென்று வாங்க.